ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அல்பக்கோர் அல்லது குளிர்கடல் வெள்ளைச் சூரை என்று அழைக்கப்படும் இது பெர்ச்சிஃபார்மீசு வரிசையைச் சேர்ந்த ஒரு வகை சூரையாகும். இது உலகம் முழுவதும் மிதவெப்ப மற்றும் வெப்பமண்டல கடல்களில் சூரிய ஒளி மண்டலம் மற்றும் அதற்கு கீழே உள்ள மீசோபெலஜிக் மண்டலத்திலும் காணப்படுகிறது. இவை அத்திலாந்திக், பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல்களிலும் மத்தியதரை கடலிலும் உலகளவில் அறியப்பட்ட 6 தனித்துவமான பிரிவுகளாக உள்ளன. குளிர்கடல் வெள்ளைச் சூரை மீனானது கூம்பு வடிவ மூக்கு, பெரிய கண்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க நீளமான மார்புத் துடுப்புகளுடன் ஒரு நீளமான இருமுனையுங்கூம்பிய உடலை கொண்டுள்ளது. இதன் உடல் கருநீல முதுகும் வெள்ளி நிற பக்கங்களும் கொண்டது. இவை 1.4 மீட்டர் நீளம் வரை வளரும். குளிர்கடல் வெள்ளைச் சூரை மீன்கள் ஓடுடைய கணுக்காலிகள், அதாவது கணவாய்கள், தலைக்காலிகள் உட்பட பலவற்றை வேட்டையாடி உணவாக உண்ணும். பெரும்பாலான சூரைகளில் இவை தனித்துவமானவை. இவற்றின் முதன்மை உணவு ஆதாரம் தலைக்காலிகள் ஆகும். இவற்றின் உணவில் மீன்களானது மிகச் சிறிய இடத்தையே கொண்டுள்ளன. இவற்றின் இனப்பெருக்கம் பொதுவாக நவம்பர் முதல் பிப்ரவரி வரை முட்டையிடுதல் மூலம் நிகழ்கிறது. வயது வந்த ஒரு பெண்மீனானது முட்டையிடும் ஒரு பருவத்தில் 2 மில்லியன் முட்டைகளை இட முடியும். மீன் குஞ்சுகள் பொதுவாக அவை முட்டையிடப்பட்ட இடத்திற்கு அருகில் ஒரு வருடம் இருக்கும். குளிர்கடல் வெள்ளைச் சூரை அவற்றின் வாழ்க்கைச் சுழற்சியின் அடிப்படையில் கூட்டங்களாக சேர்கின்றன. ஆனால் வரிச்சூரை, மஞ்சள் தூவி சூரை மற்றும் நீலத்தூவி சூரை போன்ற மற்ற இன சூரைகளின் கூட்டங்களுடன் இணைகிறது. வளர்ந்த பிறகு கூட்டமாக இடம்பெயர்கின்றன. குளிர்கடல் வெள்ளைச்சூரை பொருளாதார ரீதியாக மிக முக்கியமான மீன் மற்றும் வணிக மற்றும் பொழுதுபோக்கு மீன்வளத்தின் குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. குளிர்கடல் வெள்ளைச்சூரை வெள்ளை நிற இறைச்சி கொண்டது என்பதால் வெள்ளைச்சூரை எனவும் அழைக்கப்படுகிறது. இது முதலில் ஐக்கிய அமெரிக்க சூரை பதப்படுத்தும் தொழிலுக்கு அடிப்படையானதாக இருந்தது. ஆனால் இன்று முக்கியத்துவம் குறைந்ததாக உள்ளது. இது பல்வேறு பசிபிக் நாடுகளின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க சதவீதத்தை கொண்டுள்ளது. அதிகப்படியான மீன்பிடித்தலினால் ஏற்பட்ட அச்சுறுத்தல் காரணமாக இது பன்னாட்டு இயற்கை பாதுகாப்புச் சங்கத்தால் அச்சுறுத்தல் நிலையை அண்மித்த இனமாக பட்டியலிடப்பட்டது. ஆனால் இப்பொழுது மீண்டும் கவலை குறைந்த நிலைக்கு மாற்றப்பட்டுள்ளது. நன்றி.